அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. அந்த தேர்தல் எப்படி நடக்க போகிறது? இருமுனை போட்டியா, மும்முனை போட்டியாக இருக்க போகிறதா, நான்கு முனை போட்டியா, இல்லை ஐந்து முனை போட்டியாக இருக்க போகிறதா என்கிற விவாதங்கள் எல்லாம் இப்போதே ஆரம்பமாகிவிட்டது. அரசியல் கட்சிகளும் மறைமுகமாக கூட்டணி குறித்த நகர்வுகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை சமீபத்தில் வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் மூலமாக நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தேர்தலில் எதிர்க்கட்சியாக எந்த கட்சி நிற்கப் போகிறது? உண்மையிலேயே ஒரு கட்சி திமுகவுக்கு எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும் என்றால் எந்த கட்சி எதிர்க்கட்சியாக இருக்கும் என்கிற விவாதங்களும் கேள்விகளும் எழும்பிய வண்ணமே வருகிறது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 50 ஆண்டு காலமாக இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி இங்கே ஆட்சி செய்து வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 5 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்கிறது என்றால் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது எதிர்க்கட்சியாக அதிமுக இருக்கும். அதை தொடர்ந்து அதிமுக ஆளுங்கட்சியாக வருகிற போது திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும். இது 50 ஆண்டு காலமாக இந்த நிலை தான் தமிழ்நாட்டில் நீடித்து வருகிறது. தேர்தலில் வெற்றி பெற்று வெற்றி பெறக்கூடிய கட்சி ஆளுங்கட்சியாக, தோல்வியடையக்கூடிய இரண்டாவது வரக்கூடிய கட்சி எதிர்க்கட்சியாக வருவது இயல்பு. அந்த வகையில் இவர்கள் இருவரும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இவர்கள் இரண்டு பேரும் எதிர்க்கட்சிகளா, மாறி மாறி நேர் எதிர் துருவங்களை கொண்ட கட்சிகளா என்று பார்த்தால் அதுதான் இல்லை. ஒரு எதிர்கட்சி எப்படி இருக்க வேண்டும்? இப்போ ஆளுங்கட்சி இருக்கிறதா, திமுக இருக்கிறதா? திமுகவுக்கு எதிர்கட்சியாக எந்த கட்சி இருக்க வேண்டும்? திமுக கொண்ட சித்தாந்தங்களுக்கு, கோட்பாடுகளுக்கு, கொள்கைகளுக்கு நேர் எதிர் சித்தாந்தங்களையும் கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கொண்ட கட்சியாக இருக்க வேண்டும். திமுகவினுடைய செயல்பாடுகளுக்கு நேர் எதிர் செயல்பாடுகளை கொண்ட கட்சியாக இருக்க வேண்டும். அதுதான் எதிர்கட்சியாக இருக்க முடியும் இல்லையா? இப்போ திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளையும் நீங்க எடுங்க. திமுகவும் திராவிட கட்சி தான், திராவிட கொள்கைகளை ஏற்று வரக்கூடிய கட்சி. அதிமுகவும் திராவிட கட்சி தான், திராவிட கொள்கைகளை ஏற்று வரக்கூடிய கட்சி தான். ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தங்கள், தத்துவங்கள் எல்லாமே ஒன்றுதான், எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரே சித்தாந்தங்களை கொண்ட இரண்டு கட்சிகள் எப்படி எதிர்கட்சிகளாக இருக்க முடியும்? எப்படி எதிர்கட்சியாக இருக்க முடியும்? சரி, கொள்கை கோட்பாடுகள் தான் வெவ்வேறாக இருக்கிறது, செயல்பாடாவது நேர் எதிராக இருக்கிறதா என்று பார்த்தால் ஒரே செயல்பாடாகத்தான் இருக்கிறது. இங்கே திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரிதான், இங்கே பெரிய வேறுபாடு எதுவுமே இருக்காது. ஆட்கள் மட்டும் மாறுவார்கள், முதலமைச்சர் மாறுவார், அமைச்சரவையில் அமைச்சர்கள் மாறுவார்கள். இதை தாண்டி வேறு என்ன மாற்றம் நடந்து விட்டது? நீங்க 50 ஆண்டு கால அரசியலை நீங்க எடுத்துக்கொள்ளுங்களேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் அடிப்படையில் நம்ம பார்ப்போமா?
கச்சத்தீவு பிரச்சனை, திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் சரிதான், கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்ததாகத்தான் இருக்கிறது. அதை மீட்டெடுப்பதற்கான எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. அப்படி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குமாயின் கச்சத்தீவு மீட்டெடுக்கப்பட்டிருக்கும். சரி, கச்சத்தீவை மீட்கிறத கூட வச்சுப்போம் ஒரு ஓரமாக. ரெண்டு பேருடைய ஆட்சி காலத்திலும் மீனவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், கைது செய்யப்படத்தான் செய்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, காவிரி பிரச்சனையில் தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்கவில்லை. தமிழர்களுடைய உரிமை இப்போது வரைக்கும் மறுக்கப்படத்தான் செய்கிறது. ரெண்டு கட்சிகளில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழர்கள் தாக்கப்படத்தான் செய்கிறார்கள். முல்லை பெரியார் பிரச்சனை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதே நிலைப்பாடு தான், ஒரே பிரச்சனை தான், தீர்வே இல்லை. நீங்கள் இப்படி எந்த பிரச்சனையை எடுத்து பார்த்தாலும் இஷ்யூ பேஸாக நீங்கள் அணுகிறப்போ ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரே நிலைப்பாடு தான் இருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் லாக்அப் மரணம் நடந்தது. ஜெயராஜ் பெனிக்ஸ் தந்தை மரணம், தூத்துக்குடி சாத்தான்குளத்திலே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிமுக ஆட்சியில் நடந்தது இல்லையா? இப்போ திமுக ஆட்சிக்கு வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த லாக்அப் மரணங்கள் எல்லாம் குறைந்திருக்கிறதா? இவர்களுடைய ஆட்சி காலத்தில் அதை விட அதிக அளவில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்குது. அப்போ அதிமுக அன்னைக்கு கடுமையாக கண்டித்தார்கள். இன்றைக்கு என்ன செய்தார்கள்? திமுக ஆட்சி காலத்தில், அதிமுக ஆட்சி காலத்தில் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்ட நபர்கள், அந்த அதிகாரிகள், அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தார்களா? பதவி உயர்வு தான் கொடுப்பார்கள். அப்ப எல்லா விதத்திலையும் நீங்க இந்த ரெண்டு கட்சிகளையும் பார்த்தீர்கள் என்றால் எந்த விதமான வேறுபாடும் இல்லை, ஒரே மாதிரியான வேறுபாடு தான். அவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஆளுங்கட்சியை இவர்கள் வந்து எதிர்ப்பது போன்று எதிர்ப்பார்கள். என்ன ஒன்று, எதிர்கட்சியாக இருக்கிற போது ஆளுங்கட்சியாக இருந்து இவர்கள் செய்ததை எதிர்கட்சியாக இருக்கிற போது எதிர்ப்பார்கள். இது ஒன்றுதான் வித்தியாசமே தவிர மற்றபடி எல்லா விதத்திலும் ரெண்டுமே ஒரே கட்சியாகத்தான் இருந்து வருகிறது. எப்போதுமே ஒரே சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கட்சிக்கு அதே சித்தாந்தத்தை கொண்ட கட்சி எதிர்கட்சியாக வர முடியாது, இருக்க முடியாது. இங்கே அதுதான் நடந்து வருகிறது. அதிலும் இது தமிழ்நாடு, இங்கே திராவிட சித்தாந்தத்திற்கு நேர் எதிர் சித்தாந்தமான ஒரு சித்தாந்தம் தேவைப்படுகிறது. அந்த சித்தாந்தம் தான் தமிழ் தேசிய சித்தாந்தம். அந்த தமிழ் தேசிய கோட்பாடை, கருத்தியலை எந்த கட்சி இங்கே முன்வைக்கிறதோ அந்த கட்சி தான் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றான கட்சி. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சேர்த்து எதிர்கட்சி தான் இங்கே தேவைப்படுகிறது. இங்கே திமுகவுக்கு எதிர்கட்சி அதிமுக என்றும் அதிமுகவுக்கு எதிர்கட்சி திமுக என்ற தேவை இங்கே இல்லை. திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளுக்கும் எதிர்கட்சி யார் என்கிற நிலைதான் இங்கே தேவைப்படுகிறது. அப்ப அந்த இடத்தில் யார் இருக்கிறா? தமிழ் தேசிய அரசியலை கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் சமரசம் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தான் இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே மாற்று சக்தியாக களத்தில் தன்னை நிரூபித்து வருகிறது. திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டு பேரும் வாக்குக்கு பணம் கொடுப்பார்கள். திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டு பேருடைய ஆட்சி காலத்திலும் டாஸ்மாக் கடைகள் நடக்கத்தான் செய்யும். ரெண்டு பேருடைய ஆட்சி காலத்திலும் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் திண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப எப்படி ரெண்டும் எதிர்கட்சிகளாக மாறும்? இப்போ ஆளும் திமுக அரசு, இப்போ கடந்த 4 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக திமுக இருக்கிறது. இந்த திமுகவுக்கு சரியான எதிர்கட்சி யார்? திமுகவுக்கு சரியான எதிர்கட்சி யார் என்றால், திமுகவால் எந்த கட்சி அதிக அளவிலே அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை சந்திக்கிறதோ அந்த கட்சி தான் எதிர்கட்சி. எந்த கட்சி சந்திக்கிறது? எல்லோருக்குமே தெரியும். திமுக ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை எந்த அளவிற்கு குறிவைத்து வேட்டையாடுகிறது, என்னென்ன வழிகளில் நாம் தமிழர் கட்சியை முடக்குவதற்கான, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கான, ஏன் கட்சியை அழித்து போடுவதற்கான முயற்சிகளில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்களில் புகுந்து அராஜகம் செய்வது, ரவுடித்தனம் செய்வது, மது பாட்டில்களை வீசுவது, கற்களை வீசுவது, நாம் தமிழர் நிர்வாகிகள் மீது தாக்குதல் நடத்துவது, கைது செய்வது, வழக்கு பதிவு செய்வது, சிறையில் அடைப்பது, குண்டாஸ் போடுவது, பேசினாலே நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை கைது செய்வது, நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளுடைய அலைபேசிகள் எல்லாம் எடுத்து அதில் இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் வெளியிடுவது, இதெல்லாம் அதிமுகவுக்கு செய்கிறதா? இல்லை பாஜகவுக்கு செய்கிறதா? செய்ய மாட்டார்கள். அதிமுகவினுடைய இல்லை பாஜகவினுடைய எத்தனை கூட்டங்களில் திமுகவினர் புகுந்து ரவுடித்தனம் செய்திருக்கிறார்கள் இந்த 4 ஆண்டுகளில்? ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்களில் இவர்கள் புகுந்த பட்டியலை எடுத்தால் பெரிய ஒரு பட்டியல் இருக்கும் ஒவ்வொரு முறையும். அதிலும் தேர்தல் நேரம் என்றால் நாம் தமிழர் கட்சிக்கு பரப்புரை செய்வதற்கான அனுமதிகளை பல இடங்களிலும் மறுக்கப்பட்டே வருகிறது. சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்களுடைய இல்லத்தில் புகுந்து ஒரு காவலர் அராஜகத்தில் ஈடுபடுவார் என்றால் இதை அதிமுக தலைவருடைய இல்லத்தில் புகுந்து செய்வார்களா? பாஜகவினுடைய தலைவருடைய இல்லத்தில் புகுந்து செய்வார்களா? ஆனால் சீமான் அவர்களுடைய இல்லத்தில் புகுந்து இவர்கள் செய்கிறார்கள் என்றால் அச்சப்படுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை சகித்து கொள்ள முடியவில்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்ப்பரசியல் இருக்கிறது இல்லையா, இவர்களுடைய திமுக எதிர்ப்பரசியல், இவர்களுடைய நிர்வாக சீர்கேடுகள், இவர்களுடைய தவறான ஆட்சி முறையை தொடர்ந்து எதிர்த்து வருகிறது இல்லையா? வெறும் பிரச்சனைகளை எதிர்ப்பது மட்டுமல்லாமல் சித்தாந்த ரீதியாக, கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சி எதிர்த்து வருகிறது இல்லையா? திராவிட சித்தாந்தத்தினுடைய அடிநாதத்தை அசைத்து பார்த்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதுதான் திமுகவுக்கு பிரச்சனை. அதனால்தான் இவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறைகள். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை எல்லாம் தொடர்பு கொண்டு காவல்துறையினர் தொடர்பு கொள்கிறார்கள். அதிருப்தியில் இருக்கிறீங்களா கட்சியில் என்று சொல்லி காவல்துறை கேட்கிறது, சன் நியூஸ் கேட்கிறது. எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை முடக்கி விடலாம் என்று சொல்லி அவ்வளவு வேலைகளையும் செய்கிறார்கள். ஏன் செய்கிறார்கள்? அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருந்தாலும் சித்தாந்த ரீதியாக நமக்கு ஒரு கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறது என்றால் சமரசம் இல்லாமல் எல்லா விதத்திலும் களத்திலும் சமூக வலைதளங்களிலும் எல்லா இடத்திலும் நம்முடைய போலி முகத்திரைகளை ஒரு கட்சி கிழித்து தொங்க விடுகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது.
பிரசாந்த் கிஷோர் 2021 ஒரு கருத்தை சொன்னார். அப்போது திமுக வேலை பார்த்துட்டு இருந்தவர். அவர் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்த நேர்காணலில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அடுத்த 5 ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் இருக்கும் சொன்னது பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் சொன்ன அந்த வார்த்தைகள் திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து இப்போது வரைக்கும் உயிர்ப்போடு இருக்கிறது. அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எப்பவுமே திமுகவுக்கு அதிமுகவும் அதிமுகவுக்கு திமுகவும் மாற்று இல்லைங்க, அது ஏமாற்று தான். திமுக சரியில்லைன்னு அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துறதும், அதிமுக சரியில்லைன்னு திமுகவுக்கு வாக்கு செலுத்துறதும் நிரந்தர தீர்வை தராது. இந்த மண்ணின் மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை அது ஒருபோதும் தராது. ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, திமுகவுடைய கல்விக் கொள்கை என்ன, அதிமுகவுடைய கல்விக் கொள்கை என்ன? ரெண்டு பேருடைய கல்விக் கொள்கையுமே ஒன்றுதான். என்ன கொள்கை? கல்வி வியாபாரம் செய்வதுதான் இவர்களுடைய கொள்கை. ரெண்டு பேரும் அதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மருத்துவ கொள்கை அதே தான். மருத்துவம் கல்வி ரெண்டுமே இன்றைக்கு வணிக பொருளாக மாறி நிற்கிறது. உயிரும் அறிவும் விற்பனை பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேரில் எவர் வந்தாலும் இதைத்தான் செய்வார்கள். இதை தடுத்து நிறுத்துவார்களா? நாட்டு மக்கள் எல்லோருக்கும் சரியாக, சமமாக, தரமாக கல்வியையும் மருத்துவத்தையும் நாங்கள் இலவசமாக கொடுப்போம் என்று இவர்கள் சொல்வார்களா? சொல்ல மாட்டார்கள். ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை தான். அப்போ எப்படி இவர்களுக்கு அவர்கள் மாற்று, அவர்களுக்கு இவர்கள் மாற்று? குடிநீரையே விற்பனை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக்சி கொடுப்பாங்க இலவசமாக, கிரைண்டர் கொடுப்பாங்க இலவசமாக, ஆடு மாடு கோழி கொடுப்பாங்க, டிவி இலவசமாக கொடுப்பாங்க, லேப்டாப் கொடுப்பாங்க. ஆனால் தண்ணீரை இலவசமாக கொடுப்பார்களா? அதுதானங்க இலவசமாக கொடுக்கணும். அடுத்த உலக போர் என்கிற ஒன்று வருகிறது என்றால் தண்ணீருக்கான போராகத்தான் அது இருக்கும் என்கிறார்கள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் சூழலியல் அறிஞர்களும். என்றால் அந்த அளவிற்கு தண்ணீருடைய பற்றாக்குறை, தட்டுப்பாடு இருக்கிறது. அப்ப இருக்கக்கூடிய தண்ணீரை சேமிக்க வேண்டும், நீர் வளத்தை பெருக்க வேண்டும். இங்க என்ன நடக்குது? நீரை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே அல்ல, உலகம் முழுக்க அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதை இங்கேயும் இவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமான உயிர் தேவையாக, உயிர் ஆகாரமாக இருக்கக்கூடிய தண்ணீரை ரெண்டு பேரும் விற்பனை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்க வேண்டுமாங்க? அரசியல் இதையெல்லாமா பேசுவது? இதெல்லாமா முக்கியம்? இதுதான் முக்கியம். இதுதான் அரசியல். இந்த மண்ணின் மக்களினுடைய அடிப்படை தேவைகளை, பிரச்சனைகளை என்ன என்று தெரிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்வதுதாங்க அரசியல். இயற்கை வேளாண்மை என்கிற ஒன்று இருந்தது, அதை அழிச்சு ஒழிச்சிட்டாங்க முழுவதுமா. ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் கொட்டி ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு வந்து உணவை நஞ்சாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். ரெண்டு பேருடைய ஆட்சி காலத்திலும் இதுதான் இருக்கிறது. இதை சரி செய்வதற்காக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தார்களா? உணவு நஞ்சாயிடுச்சுங்க. இன்னைக்கு நஞ்சை தான் உணவாக இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இதை சரி செய்ய வேண்டாமா? இதை தானே சரி செய்ய வேண்டும். இந்த நாட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் முதலில் நாம் சரி செய்ய வேண்டிய பிரச்சனை இந்த உணவு பிரச்சனை தான். இதை சரி செய்வோம் என்று சொல்லி பேசுவார்களா இவர்கள்? நாம் தமிழர் கட்சி பேசியிருக்கிறது.
2016ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி வெளியிட்ட ஆட்சி வரைவு அறிக்கையில் அப்போதே சொன்னது நாம் தமிழர் கட்சி, இயற்கை வேளாண்மை மீட்டெடுப்போம், உணவே மருந்து என்கிற முறைக்கு மறுபடியும் திரும்புவோம், கல்வி, மருத்துவம், குடிநீர் எல்லோருக்கும் இலவசமாக, சமமாக, தரமாக கொடுக்கப்படும். நாங்கள் மிக்சி, கிரைண்டர், அண்டா குண்டா எல்லாம் இலவசமாக கொடுக்க வந்தவர்கள் அல்ல. இதையெல்லாம் மக்கள் சுயமாக அவர்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி அவருடைய தரத்தை உயர்த்துவதற்காக வந்தவர்கள். நல்ல கல்வியை கொடுப்போம், கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பை கொடுப்போம், வேலைக்கேற்ற சம்பளத்தை கொடுப்போம், அந்த சம்பளத்தை வைத்து தன்மானத்தோடு அவர்கள் வாழ்வதற்கான ஒரு வாழ்வை கொடுப்போம் என்று களத்தில் நாம் தமிழர் கட்சி நிற்கிறது. திமுக, அதிமுக இந்த ரெண்டு கட்சிகள் ஏதாவது ஒரு கட்சி இதை சொல்லுமா, செய்யுமா? சொல்லவும் மாட்டார்கள், செய்யவும் மாட்டார்கள். இப்படி பேசினா நம்ம நிறைய பேசிட்டே போகலாம். ஒவ்வொரு துறை வாரியாக நம்ம எடுக்கலாம். திமுகவுக்கு மாற்று அதிமுகவா, அதிமுகவுக்கு மாற்று திமுகவா, இல்லை இந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்று நாம் தமிழர் கட்சியா, யார் என்பதை பற்றி நம்ம பேசணும்னா நிறைய பேசிட்டு போகலாம். இங்கே திமுகவுக்கு மாற்று மட்டும் தேவைப்படவில்லை. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இதுவரை இந்த மண்ணை ஆண்ட அத்தனை கட்சிகளுக்கும் தான் இங்கே மாற்று தேவைப்படுகிறது. 50 ஆண்டு காலமாக நாம் செய்து வரக்கூடிய பிழை என்னன்னா, திமுகவுக்கு மாற்றா அதிமுகவை தேடுறது, அதிமுகவுக்கு மாற்றா திமுகவை தேடுறது. ஆனால் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்று ஒன்று தேவை என்கிற நிலைக்கு நம்ம நகரல. அதுதான் இந்த மண்ணினுடைய மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. தமிழ்நாட்டில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது. கனிம வள கடத்தல் அவ்வளவு தீவிரமாக நடக்குது. அதிமுக எத்தனை போராட்டங்கள் நடத்தியது கனிம வள கடத்தலை கண்டித்து. இன்னைக்கு திமுகவுக்கு எதிர்கட்சி அதிமுக தான் என்று சொல்கிறார்கள் இல்லையா? அதிமுக கனிம வள கடத்தலை கண்டித்து நடத்திய போராட்டங்களுடைய எண்ணிக்கை என்ன? பாஜக நடத்திய எண்ணிக்கை என்ன? புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகள் நடத்திய போராட்டங்களுடைய எண்ணிக்கை என்ன? இந்த மண்ணினுடைய வளங்கள் வேட்டையாடப்படுவதை சமரசம் இல்லாமல் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்ப யார் திமுகவுக்கு எதிர்கட்சி? யார் எதிர்கட்சியாக வர வேண்டும்? சிந்திக்க வேண்டும் மக்கள். இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். ஒவ்வொரு தேர்தலிலும் இங்கே என்ன நடக்கிறதுன்னா, யார் வரக்கூடாது என்பதை முடிவு செய்வதாகத்தான் இங்கே தேர்தல் கட்டமைக்கப்படுகிறது. திமுக சரியில்லை அதனால அதிமுக, அதிமுக சரியில்லை அதனால திமுக, காங்கிரஸ் சரியில்லை அதனால பாஜக, பாஜக சரியில்லை அதனால காங்கிரஸ். அப்படி இருக்கக்கூடாது. யார் வர வேண்டாம் என்பதை இவ்வளவு நாளும் முடிவு செய்தோம். இனிமேலாவது இந்த தேர்தலிலாவது, வருகிற தேர்தலிலாவது யார் வர வேண்டும் என்பதை தீர்மானித்து வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சுடுகாடாக, பாலைவனமாக மாற்றி விடுவார்கள். 2016ஆம் ஆண்டு முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிட்டது. அப்போதே சொன்னது, நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று என்று சொல்லி ஒரு விழுக்காடு வாக்கில் ஆரம்பித்து எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல், வாக்குக்கு பணம் கொடுக்காமல், தன்மானத்தோடு துணிந்து நின்று 8 விழுக்காடு வாக்களை பெற்று இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி இருக்கிறது என்றால், நாம் தமிழர் கட்சியை மக்கள் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று சக்தியாக பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதற்கான அறிகுறி தான் இந்த 8 விழுக்காடு வாக்குகள். இதுவரை நாம் தமிழர் கட்சி வாக்கு விழுக்காட்டை மட்டும்தான் உயர்த்தி வந்தது. ஆனால் 26 சட்டமன்ற தேர்தல் களம் என்பது நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்திற்குள் நுழைந்து சட்டமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் உறுதியாக இருக்க போகிறது.